வணக்கம் சொந்தங்களை, குட்டி கவிதைகள் சேனல்லேருந்து நான் உங்கள் அனு. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஃபுல்லாக ஃபன் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சாரா பவுல் என்னென்ன சேட்டை பண்ணாங்க அப்படிங்கிறதையும் கூடவே சாரா குட்டி இன்றைக்கி பால்வாடி போயிருக்காங்க, புது பால்வாடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதில் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி குட்டீஸோட வாய்ஸ் தான் அதிகமாக இருக்கும், அவங்க பேசுனது அதிகமாக இருக்கும், பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போகுது. புதுசாக பார்க்குற நண்பர்கள் குட்டி கவிதைகள் அனு அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எழுந்தோடனே சாரா குட்டி பில்டிங் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் இன்றைக்கி அதோடு தான் காலையில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. வாங்க அதுலேருந்து ஆரம்பிப்போம்.
சும்மா சும்மா சிரிச்சுக்காமா.
ம்
ஐ அம்மா எல்லாத்துக்கும் சிரிச்சு. அம்மா இங்க பாருங்க,
ம் சூப்பர்.
எல்லாத்தையும் எடுத்து சேம்பு வந்தவா. ஐயோ சும்மா அதே மின்னிச்சு. வாக்கா அம்மா இது சேஞ்ச் பண்ணிட்டமா.
ம் சூப்பர். ம் ம் சூப்பர். ம் ம் வாயில கூடாது போல ஆயா தூ போல. என்னது அது? அது ஐஸா? அது ஐஸ் இல்லை, அப்போ பொம்மை விளையாடுறது. வாயில கூட சொல்லு.
ஐயோ அம்மா,
சரி, எடுத்து காலையில் எழுந்தோடனே பால் காய்ச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முன்னத்த நாள் பால் வந்து கெட்டு போயிடுச்சு. நெய் உருக்கிறதுக்காக வந்து பாலாடை எடுத்து வைப்பேன். முன்னத்த நாளே எடுத்து வச்சுட்டு மறுநாள் தான் எடுத்து ஃப்ரீசரில் வைப்போம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இஞ்சிடும். தெரியாமல் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் உள்ளே வடிஞ்சு ஒரு மாதிரி கெட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்படி எடுத்து வச்சா ரொம்ப நாளைக்கு வரும். பாலாடை ரொம்ப நாள் கழிஞ்சு நம்ம வந்து பாலாடையிலேருந்து நெய் எடுக்கலாம். நான் இப்படி தான் பண்ணுவேன். கூடவே நைட் நைட் நம்ம ஒரு லிட்டர் பால் வாங்கிடுறோம். காலை நேரத்தில் எழுந்து பால் வாங்க முடியறதில்ல. அதனால் நைட்டே பால் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் சூடு பண்ணுறோம். காலையில் எழுந்தோடனே பாப்பாவுக்கு முன்னைக்கு வீடியோ எதுவோ அதை நான் போட்டு விட்டுட்டு இருந்தேன். அதை சாரா குட்டி பவுலு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களே அவங்க டிவியில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி ஃபஸ்ட்டு துணியை காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி காய போட வந்தேன். சரின்னு எழுந்துட்டாங்க. அவங்க அப்பா பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம வேலை செய்ய ஆரம்பிக்க வேண்டியது தான். ஏன்னா இவங்க குட்டீஸ் கூட விட்டுட்டோம் அப்படின்னா பாப்பாவை கையை காலை பிடிச்சி இழுத்துட்றாங்க. அதுதான் இருக்கிறதுலே பெரிய பயம். அவன் காலை ஆட்டும் போது பாப்பா காலை ஆட்டினாங்கன்னா காலை பிடிக்கிறான், கையாட்டினாங்கன்னா ஹாய் சொல்கிறேன் ஹலோ சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு பெட்ஷீட்லாம் கொஞ்சம் அலாசிருந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் காய போட்டு துணியில் எடுத்து காய போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எங்களோட துணி தான் போட்டிருந்தோம், அதை வந்து துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எப்போவுமே துணி காய போடும்போது பவுல் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இன்றைக்கும் அதே மாதிரி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். பாருங்கள் என்னென்ன பண்ணுறான்னு.
பார்த்துப்பா. ஃபஸ்ட்டு உட்கார். அம்மா கேட்க ஒன்று கொடு.
ஆனா அக்கா
ம் ம்
நா
ம் கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா
ஓ நா ஓ ஓ அம்மா
கொடுப்பா. சீக்கிரம் சீக்கிரம் கொடுக்கணும். வா இங்கே வா, நடந்து வா.
அம்மா
ம் ம்
நா
சொன்ன பேச்சு கேட்காதவனுக்கு எதுவும் கிடையாது. இந்தா மறுபடி மறுபடியும் எடுத்து கொடு. ஆ ஆ அது அவ்வளோதான், வந்துட்டு ரெண்டே நிமிஷம் இருங்க. கிளிப் மட்டும் குத்திட்டு போயிட்டு வாங்க. ஆ ஆ ஆ அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன்ப்பா. நீ கொடுப்பா, நீ ஒன்று ஒன்று எடுத்து கொடு. சரி ஒன்று கொடு கொடு, அம்மா கொடு, ஒன்று கொடு.
பாப்பா அழுகுறான்னு போனால் இந்த பவுலு பையன் விடவே மாட்றான். எல்லா கிளிப்பும் எடுத்தால் அழுகுறான்.
அதை போட்டு சாரா, அதை போட்டுரு மயிலு. பால் கூட எடுத்து வச்சிடலாம்.
மாமா நான் என்ன உங்களுக்கு குத்திக்கணும்.
ம் போதும் சாமி, போதும், கிளிப்பு போதும். அது அங்கே வச்சு சாமி, போதும், கொடுத்துரு சாமி, கொடுத்துரு சாமி. ம் கொடுங்க, கொடுப்பால் அங்கே மேலே வச்சிடலாம். போதும் போதும் போதும், அங்கே வச்சிடலாம், கொடு போதும். சரி கொடுப்பா, அம்மா மேலே வச்சிடுறேன், வச்சிடலாம். எதுக்குமா பால் அடி கொடுக்கணும்? எதுக்கு அடி கொடுக்கணும் பாலுக்கு?
பாலுக்கு குடிப்பு பண்ணானா
குறும்பு பண்ணணும். என்ன குறும்பு பண்ணா?
அண்ணா
வாங்கி வச்சிட்டேன்ல மம்மி. நீ என்ன காலைல குறும்பு பண்ண சொல்லு? எதுக்கு தூக்கி வீசின அப்பா மேலே பவுடரை? வீசலாமா? நோ, சாரி சொல்லு நான் பாட்டு, சரியா? ஓகே, வாங்க போகலாமா உள்ள? வாடா புள்ள போல வாடா, பவுல போல வாடா போ. ஆ, எங்க என்ன பண்ணுற? ஓடி விளையாடு. அப்புறமேல் பால் குடிச்சிட்டல வாங்க. பால் குடிச்சிட்டே டப்பால் போடுப்பா, செப்பல் எடுத்து டப்பால் போடு போ. ஆ சாரா உள்ளே வாங்க.
பாப்பா வேறு கீழே போட்டாங்க. இவங்க வந்து உள்ளே வரமாட்டாங்க. இவங்களை உள்ளே கூட்டிகிட்டு வர்றது பெரிய காரியமாயிரும். ஏன்னா பின்னாடி போய் ஏதாவது எடுத்து நோண்டுறது, எடுக்கிறது, பிடிக்கிறதுன்னு பண்ணுவாங்க. அதனால் குட்டீஸை மட்டும் எப்பவுமே பின்னாடி தனியாக விட மாட்டேன். ஏதாவது ஒன்று சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறது தான். பாருங்கள், பாப்பா கூட நம்ம வீடியோ பார்க்குறாளாட்டு இருக்கு. சரி வாங்க, நம்ம அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு அதுதான் முக்கியம்.
பக்கத்து வீட்டுக்காரங்க தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே போய் கைவிட போய் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஏன்னா ஏதோ ஒரு குறும்பு பண்ணிகிட்டு இருப்பாங்க.
அவங்க பார்த்தா என்ன ஆகிறது? எதை நமக்கு வந்து சண்டை பிடிச்சி வைக்கிறதுலே குறியாக இருக்காங்க.
சாரா பாசார வீட்டுக்குள்ளே பாப்பா பார்த்துக்கோவாம்மா.
என்ன பண்ணட்டும்?
வந்து பாப்பா பார்த்துக்கோங்க வாங்க. பாப்பா அழுகுவா. அம்மா போகிறவா, ஸ்நாக்ஸ் தர வாங்க. பாலு ஸ்நாக்ஸ் தரவா. வாடா வாடா போ வாங்க.
எப்படி இவங்களை கூப்பிட்டு வந்தாச்சு. சரின்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே தூக்கிடணும், ஏன்னா ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் வெளியில் கீழே விளையாண்டாங்க இல்லையா, அதனால் உடனே பாப்பா நான் எடுத்துக்கிட்டேன்.
பால் கண்ணாடி கொடுத்துரு. அவன் அது கொடுமா, கொடுத்துரு சாமி. பொம்மை படம் இல்லாமா, ரிமோட் காணம்மா. பவுல் கொடு தண்ணிய குடிச்சிட்டு அம்மாட்டு கூட ஆத்திட்டு கூடாது கொடு.
நைட்டு மாவு ஆட்டியிருந்தோம், அது புளிச்சிருச்சு, நல்லா புளிச்சு மேலே வந்திருக்கு. சரி காலையிலத்துக்கு தோசையை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை கரைக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் தேங்காய் சட்னியும் அரைச்சிடலாம் அப்படின்ட்டு. அதையும் இவங்களை வச்சுட்டு தான் பண்ணணும், மூணு பேர் வச்சுட்டு தான் செய்யணும். இடையில பாப்பா கட்டியும் போகணும். ஹஸ்பண்ட் இருக்குங்காட்டி அவங்களும் மார்னிங் டைம் கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துப்பாங்க.
ம் தண்ணி மேலே விடு, அது தண்ணியில் போடு. ம் ம்
அம்மா.
ம்
அடுப்புக்கிட்டே மேலே ஏறி உட்கார வைங்க, மேலே ஏறி உட்கார வைங்கிறாங்க.
டக்குனு
அங்கே பாப்பா கிட்ட போனாலும் அலும்பு பண்ணுவாங்க.
சார் உனக்கு தண்ணி வேணுமா?
அதனால் வந்து இங்கேயே தூக்கி ஒரு கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டேன்.
போய் சமைக்கிறது போட்டு விட்டாரு, அது எப்படி பிள்ளைங்க பார்க்கும்? ம் ம் சரி இறங்க, பொம்மை போட்டுவிட டிவியில். அதெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கம்முன்னு இருங்க. ம் நோ நோ நோ. ம் ஆ
ஹஸ்பண்ட் இவ்வளோ பாத்திரம் காலையிலே கழுவி கொடுத்தாங்க. ஏன்னா இவங்கள பார்த்துட்டு நான் வீடியோவும் எடுத்துகிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் இந்த பாத்திரம் கழுவுற வேலை ஹஸ்பண்டுக்கு லீவுனா அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். சரி, நம்ம சைட் பை சைட் சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றிடலான்னு பார்த்தா
இருந்து ஒன்று ஒன்று வந்துடுவியா? ஆ ஐசா நோ போ.
இவர் இடையில வந்து தேங்காய்க்காக வந்திருக்காரு. ஃப்ரிட்ஜிலேருந்து தேங்காய் எடுத்தங்காட்டி கூலிங்காக இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஐஸ்ன்னு சொல்கிறாரு. கூடவே தேங்காய் சட்னி அரைச்சிட்ருக்கேன். குழந்தைங்களுக்கு பசி வந்திருக்கும். ஸோ அதனால் சட்னி வேகமாக ஆகிட்டுருக்கு. கூடவே தோசை சுட்டுட்ருக்கு.
நம்ம வீட்டில் இட்லி பாத்திரம் இல்லை, ஸோ அதனால தோசை சுட வேண்டியதாயிடுச்சு.
பாலும் நைட் வாங்கின பால் காலையிலே காய்ச்சிருவேன். இட்லி பாத்திரம் இருந்தால் டக்கு டக்குன்னு ஒரு அடிச்சு இட்லி ஊற்றிருப்பேன். இந்த மாதம் குக்கர் வாங்கிட்டோம், அதனால் நெக்ஸ்ட் மந்த் இட்லி பாத்திரம் வாங்கிக்கணும். ஒரு மாதம் ஒன்று ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க முடியும், எல்லாமே ஒரே மாதத்தில் வாங்க முடியாது இல்லைங்களா. ஒரேடியே எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா தோசை ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சும்மா சும்மா ஊற்ற முடியாது. ஹஸ்பண்டுக்கு குட்டீஸ்க்கு எல்லாம் போட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அப்புறம் குழந்தைய நான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சாப்பிட்டு நான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லோரும் சாப்பிடவும் முடியாது. அதனால் ஒட்டுக்கா தோசை சுடுற வேலை ஆகிட்டு இருந்துச்சு. எப்படியோ ஃபுல்லாக தோசை சுட்டு முடிச்சாச்சு. இந்த காப்பி கொட்டை வந்து காப்பி கொட்டையில் காஃபி பவுடர் அரைச்சி தருவாங்க இல்லைங்களா, ஃபில்டர் காப்பி. அந்த ஃபில்ட்ரு நம்மகிட்ட இல்லை, இருந்தாலும் காஃபி பவுடர் எங்கள் மாமியார் கொடுத்துருந்தாங்க. ஸோ அம்மாங்க கொடுத்தது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். தனியாக போட்டால் ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் இந்த கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதனால டிகாஷன் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எது எனக்கு வந்த மாதிரி செய்ய வேண்டியதான். காஃபி பவுடர் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்படி டிகாஷன் எடுத்து போடலாமா இல்லை வேறு ஏதாவது மெத்தட் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
சாரா
பருப்புமா
ஊற்றி இருக்குமா?
அம்மா சட்னி
ஊற்றி இருக்குமா?
ஊத்திக்கா.
நல்லா புடி.
பால் இது என்னது? சரி பால் அது என்னது? உட்காரு உட்காரு உட்காந்து குடி. என்னடா இது? ஆயி போச்சு, ஆள் தான். இல்லை இல்லை போடா. பத்தி ம் பத்தி ஊதி இது குடிக்கணும். ம் கீழே உட்கார். ஆ என்ன பண்ற? லைட் போட்டு விளையாடுற நீ? கொடு. சுவிட்ச் போடக்கூடாது பால்.
ஒரு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறதுல ஏதோ ஒரு குறும்பு பவுல் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஷெரீனுக்கும் பவுலுக்கும் கூழ் செஞ்சேன். பாத்திரம்லாம் மறுபடியும் அடுக்கிட்டு மறுபடியும் கழுவுறதுக்கு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டிருக்கேன்.
சாரா ஸ்கூலுக்கு போறீங்களா? புது ஸ்கூலா?
பவுல் கூழ் குடிச்சிட்ருக்காரு. சாரா கூட சேர்ந்து பவுலும் சேர்ந்து எப்பவும் போவார் பால்வாடியில் போய் அவங்க அக்கா விடுறதுக்கு. ரெண்டு பேரும் தான்.
குடிடா ஃபஸ்ட்டு. சாரா டிவி ஆஃப் பண்ணிரு சாமி, டிவி ஆஃப் பண்ணிருங்க போகலாம். ஓகே. ம் ஆ குடிச்சிட்டு சிங்கில் போட்டுன்னு வா போல். சாரா பில்டிங்கில் எடுத்து வச்சுட்டு போ. பில்டிங் எங்க? பில்டிங்கில் எடுத்து மேலே வை சாமி. சாரா பில்டிங்கில் எடுத்து ஸ்லாப்பில் வச்சுட்டு போ. எடு வா இங்கே வா. பில்டிங் எடுத்து ஸ்லாப்பில் வை. எங்கே போகிற? இங்கே வா. இதை எடுத்து மேலே வை. இந்த இந்த பில்டிங்கில் எடுத்து ஸ்லாப்பில் வச்சுட்டு போ. மறுபடியும் வந்து விளையாடுவியான். எடுத்து வைமா, அப்பா போகிறாரு ஸ்கூலுக்கு போகணும். ஸ்லாப்பில் பேக்கில் நாங்கள் வச்சிரு. ம் உங்களுக்கு ஒன்றுமே கொடுக்குறேன்னா. பாய் பாய்டாம்மா. ஆ சரிம்மா, சரி சரி.
எங்கள் ஏரியா காரணம்பேட்டைக்கு பால்வாடி இல்லை இந்த ஏரியாவுக்கு. ஸோ அதனால் புது பால்வாடி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஒரு சின்ன பால்வாடியில் பாப்பா போயிட்டு இருந்தாங்க. இப்போ பெருசாக நல்லா கட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது.
பூவா அது? ஆ என்னது? ஆ அதுவா பூவு? அது பக்கத்தில் இருக்கிறது காரா? அப்புறம் அப்புறம் ஆ படகா? அப்புறம் ஏ சிங்கமா? அது புலி. ஆ அது என்னது கருப்பாக்குது? அது யானையா? இது முயலா? அப்புறம் பாருடா. அப்புறம் என்னது? அப்புறம் குயில், புறா. கடைசியாக இருக்கிறது அப்படியா? சொல். என்னது? கீக்கியா? ஆ சரி சாமி, வா சாமி. தம்பி தம்பி. ம் ஆஹா. என்னது இது? ட்ரம்மு, ட்ரம்ஸ், டம் டம். அதெல்லாம் கல்லாம் டீச்சர் திட்டுவாங்க, கம்னு விட்டுரு, வந்துருவா. அது நான் நாதஸ்வரம். ஆ ஊதுறது. சரி வந்துருவா, இங்கே வா, இங்கே வா. அப்பா வேற காமிக்கிறேன் பாரு. அப்பா ஆப்பிள் காமிக்கிறேன் உனக்கு. அதெல்லாம் தம்பூரா. ஆ ஆ ஆ வயலின். ஏப்பா சரி வா, அப்பா ஆப்பிள் காமிக்கிறேன் வா. ஆப்பிள் பாரு, எங்க இருக்கு பாரு, தம்பி காமிக்கிறான் பாரு. எது ஆப்பிள்? ஆ பக்கத்துல இருக்கிறது என்னது? அது என்னது? அது மாம்பழம். கீழே இருக்கிறதா பப்பாளி. ஆமா அது ஆ இது வாழைப்பழம். பூசணிக்காய். ம் சரி உட்காந்து விளையாடுறீங்களா? ஐயோ ஏன் சாமி, அது ஏபிசிடி ஓ ஆ வி, அது டபிள்யூ. ம் சரி சாரா, நீ விளையாட்டு இருக்கிறியா?
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஏதோ ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி பண்ணுறாங்க. ம் ம்
பெரிய சூழலில் போயிட்டா.
பெரிய ஸ்கூலுக்கு போனீங்களா? ஆ, சோட்டா பீம் இருக்கா? வேற என்ன இருக்கு மாமா? ஸ்கூல் என்னென்ன இருந்துச்சு?
பாப்பா பால்வாடி போயிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் ஆனியன் சமோசா பண்ணியிருந்தேன். சரி, அதுவே வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தா எல்லாம் சாப்பிட்டாங்க. இங்கே அரை நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பால்வாடி, ஒரு மணி வரையும் தான். Nine thirty ten o'clock போனால் ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
என்னடா ஸ்நாக்ஸா? சமோசா சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸ் தரேன். அப்படியா? சரி, அவ அவ்வளோதான், ரெண்டு மூணு தான். இப்படிதான் ரெண்டு பேரும் வாங்கி திறந்து குடிக்கிறது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா விளையாடுவாங்க, அஞ்சு நிமிஷம் சண்டை போட்டுக்குவாங்க. இவங்களை சமாளிக்கிறதே பெரிய வேலையா இருக்கு.
லஞ்சுக்கு குஸ்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். சோயாபீன்ஸ் போட்டு தக்காளி சாதம் மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி சாதம் பண்ணியிருந்தேன். என் தங்கச்சி பொண்ணு வந்திருந்தாங்க, இத்திகா ஸ்ரீ பாப்பா வந்தாங்க. எல்லா குட்டீஸும் சேர்ந்து சாப்பிட்டாங்க.
இந்த அந்த பால் அதவே அங்க அங்கவே இந்தா.
இன்றைக்கி நம்ம ஊரில் சந்தை, அதனால் வந்து போய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. லாஸ்ட் வீக்கே வெஜிடபிள்ஸ் வாங்கலை, ஸோ அதனால் இந்த வீக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாங்க ஹஸ்பண்டு. கூடவே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையும் பிரித்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டோம். காய்கறிங்களாம் தனியாக ஃப்ரிட்ஜில் பாக்ஸ்லேயே ஃப்ரீசரில் போட்டு வச்சிருது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இந்த காலிஃப்ளவர் மட்டும் தனித்தனியாக பிச்சு காம்பெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு வெறும் பூவை மட்டும் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா இடம் பத்தாது இல்லைங்களா, நிறைய காய் வாங்கிட்டு இருக்கிறங்காட்டி. அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜு கீழே இருக்கிற பாக்ஸில் வச்சுருவேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருவேன். கொத்தமல்லி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கும் நம்ம வந்து தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறோம். தோசையும் ஒரு புளி சட்னி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தக்காளி அதிகமாக போட்டு தேங்காய் போடாமல் சட்னி அரைக்கிறது. இப்படி செய்யும்போது நமக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி புளி சட்னின்னு சொல்லுவோம். குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். காரம் கொஞ்சம் கம்மியாக செஞ்சுப்பேன். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இதோடய சேர்த்து அரைக்கும்போது சட்னி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே தோசையும் ஊற்றிட்டு எப்பவும் போல் சட்னி வச்சு குட்டீஸ்க்கு கொடுத்தாச்சு.
என்ன வேணும்?
பேசுறது
பெரிய தட்டை. உனக்கு என்னடா வேணும்? தோசை. தோசை குழம்பாயிட்டு இருக்கு. குழம்பான உடனே இது பண்ணலாம், சரியா?
அம்மா
ம் வெயிட் பண்ணு. சாராம்மா எது மேலே நிற்கிறீங்க? ஏய் ஆமாம், அது காஞ்சி போச்சு. என்ன பவுட்ரு? ம்
தமிக்க
தம்பிக்கா? தம்பிக்கு வர சொல்லு.
தமி
தங்க பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்குவாங்க. இந்த ப்ரோட்டீன் பவுட்ரு அது வந்து சாராவும் பவுலும் அப்பப்போ கொஞ்சம் கேட்கும்போது கொஞ்சம் வாயில் கொட்டுவேன். அது தம்பிக்கு அப்படின்னு சொல்லி சாரா குட்டி எப்படி கேட்குறாங்க பார்த்தீங்களா? நல்லா ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். பவுட்ரு என்னடா வெயிட் பண்ண. சட்னி ஆறின உடனேவே மசாலாவை வந்து ஆட்டியாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ண வேண்டியது தான். தேவைப்பட்டால் கடுகு கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம்.
அம்மா இதா
ம் வெரி குட். கொதிக்கி ஒரு கொதி வந்த உடனேவே குட்டீஸ்க்கு போட்டு கொடுத்துட்டேன். அவங்க தோசை வேணும் தோசை வேணும்னு கால்கிட்டே கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மறுபடியும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தோசையும் ஃபுல்லாக எல்லாம் சுட்டுட்டு எல்லோரும் உட்காந்து நைட் டிஃபனையும் முடிச்சிட்டோம். என்னடா?
கொஞ்சம் சட்னி தரீங்க?
ம் என்ன வேணும்? சட்னியா? வா. தோசை ஒன்றுப்பா சாப்பிட்டு வாங்கிக்கோ.
வேணாம். சரி.
என்னடா சார் நாலாவது தடவை வராரு. சும்மா சும்மா வந்து சட்னி குழம்பு கே கேட்டு தட்டை தூக்கி தூக்கிட்டு வந்துடுவார் பவுலு. நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட்றது பவுலோட பழக்கம்.
அங்கேயே உட்காந்து சாப்பிடு, நான் பார்த்துக்கிறேன்.
தண்ணி தண்ணி
ம் படுங்க, படு பவுல், பட பவுடா. கை கால ஈரமா ட்ரெஸ்ஸில் வந்து.
ஏய், என்ன பண்ற? அங்கே வைப்பா. ஹால் வை, அப்பா அடிச்சுடுவார் சூடு.
டேய்.
நீ வாங்க.
நாங்க பஸ் ஸ்டாண்டு போறோம்.
ம், பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்களா? பைய எடுத்துட்டா பன்னெண்டு மணிக்கா?
மாமா படம் அடிக்க போறோம்.
ஆ, வாங்க போய் படுத்துக்கலாம் வாங்க. பேக்கெல்லாம் இங்கே வச்சுட்டு போங்க. இங்க வாங்க.
இன்றைக்கான டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. இவங்களோட குட்டி குட்டி சேட்டை, குட்டி குட்டி குறும்பான விஷயங்களை டெய்லி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஆ, பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்களா? பைய எடுத்துட்டா பன்னெண்டு மணிக்கா?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேன். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ,
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
வாங்க போய் படுத்துக்கலாம் வாங்க.
உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, love you guys, bye.
பேக்கெல்லாம் இங்கே வச்சுட்டு போங்க.
Next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.